அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து சோறு வடித்து புளிக்குழம்பு தான் உறவுகளே நான் வச்சேன். அது வந்து வச்சுட்டு அப்புறம் காலையில் இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னா, அன்றைக்கி காலைல தூங்கி எழுந்ததும் புளி சோறு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி சோறு வடித்து புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு கொல்லைக்கு போனோம். கொல்லைக்கு போயிட்டு தீனி தண்ணி எல்லாமே வந்து கோழி குஞ்சுக்கு எல்லாத்தையுமே மாற்றிட்டு அதுக்கப்புறம் மதியானம் வந்து எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, நான், ஷாயிஷா, பிரியா எல்லாமே நாங்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போனோம். மணி 12 மணிக்கு. அன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, அது இன்னைக்கு விசேஷமாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலில் வந்து விசேஷமாக இருக்கும் உறவுகளே. சாய்பாபா கோயிலில் வந்து நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து விசேஷமாக இருக்கும். அங்கே வந்து விசேஷமாக இருக்குன்னா சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து அங்கே என்ன சாப்பாடு போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன சாப்பாடு, சாம்பார் சாதம். சாம்பார் சாதம் கிளறி போடுவாங்கல்ல நெய்யெல்லாம், அது மாதிரி சாம்பார் சாதம் போட்டு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு கொண்டக்கடலை எல்லாம் போட்டு மதியம் சாம்பார் சாதம். ஆனால் சாமி நல்லா அவ்வளோ ஒரு அமைதியான பிளேஸ் ஒரு சூப்பராக இருந்தது சாய்பாபா கோயில் வந்து. நான் இவ்வளோ நாளாக உண்மையுமே ஒரு நாள் கூட நான் சாய்பாபா கோயிலுக்கு நான் போனதே கிடையாது. இன்றைக்கி தான் சரி வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கூப்பிட்டான்ட்டு நான் போனேன். நான் செம்ம அமைதியாக இருந்தது. மனசுக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு இடம்னா சாய்பாபா கோயில். செம்ம அமைதி, ஒரு மௌனமாக அப்படியே தியானம் பண்ணுறவங்க இந்த மாதிரி மனசுக்குள்ளே ரொம்ப ஒரு அமைதியாக இருக்குது அந்த சாய்பாபா கோயில். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போனேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒரு கோயிலே. நீங்கள் நான் சாய்பாபா கோயிலுக்கு போன அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள் மறக்காத கமெண்டில். இப்போ இன்னமா சருவடிக்கிற அப்படின்னு பார்க்காதீங்க ஒரு கோயிலே, இன்னும் தான் சருவடிச்சிட்ருக்கேன். நான் நம்ம கொல்லையில் வந்து ஆள் வச்சு நான் கொட்டையும் பொறுக்கிட்டேன், சருகும் அடிச்சிட்டேன். இருந்தாலும் வந்து பொறுக்க பொறுக்க என்னமோ கொட்டை வந்து உறவுகளே இன்னும் கடன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு கிலோ இப்போ 80 ரூபா ஒரு கிலோ. கொட்டை விலை குறைஞ்சி போச்சு. ஆனால் ஒரு கிலோ 80 ரூபா விற்கிது கொட்டை வந்து முந்திரி கொட்டை. சரி, நான் பின்னாடி தோட்டத்துக்கு பின்னாடி வந்து வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கொல்லை வந்து சரி சும்மா வரோம் இல்லையா, அடிக்கடி பின்னாடி வந்து தோப்பை வந்து பின்னாடி பார்ப்போம், பில்லு எவ்வளோ முளைஞ்சிருக்கு போயிட்டு வரப்போ இருப்போம். அதனால் கண்ணில் நிறைய கொட்டை தெம்பிட்டுக்கிட்டே இருக்குது. சரி என்ன நம்ம கொட்டை பொறிக்கும் இவ்வளோ வந்து கொட்டை கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி 2 மரம் அடிக்கும். ஒரு கிலோ 80 ரூபா இல்லையா, 2 கிலோ அதுதான் செலவுக்கு கை செலவுக்கு ஆகும்ல, அதனால ஒரு 2 கிலோ அடிக்கும் அப்படின்ட்டு வந்தேன். அதே மாதிரி இப்போ அரை கிலோ திட்டம் தான் பொறுக்கிட்டேன் உறவுகளே. மீதி வந்து கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மறுபடியும் நம்ம பொறுக்கிட்டு லாஸ்ட்டாக 1 2 ஒசக்கு இருக்குல்ல, அதெல்லாம் பொறுக்காதானே இருக்காது, சருகுலையும் கிடக்கு. இங்கே பாருங்க, இப்படி சீச்சாலே வந்து இந்த மாதிரி வந்து சீச்சி பார்க்கணும். இந்த மாதிரி சீச்சிக்கிட்டே இருந்தால் சீச்சிக்கிட்டே இருப்பேன். எனக்கு மைண்ட் அப்படியே டக்குன்னு இதில் கொட்டை பொறுக்கிற சிந்தனையிலே போயிடும், கீழே கை வச்சிட்டேன்னா. அதுமாரி அந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து அங்கே ஒரு மரம் அடிச்சிட்டேன், ஒரு அரை கிலோ ஒரு மரத்தில். இதில் வந்து சரி இந்த தொங்கலில் மட்டும் அடித்து பார்த்த ஒரு கொட்டையாக கிடந்து. ஆனால் அங்கெல்லாம் இன்னும் நிறைய கொட்டை கிடக்குது. அது வந்து இப்போ வீடியோ எடுக்க எனக்கு ஆள் இல்லை ஒரு நான் சருவடிக்கிறத காமிக்க ஆள் இல்லை. அதனால தான் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டு தான் நான் பேசுகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லும் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. முந்திரி கொட்டையெல்லாம் வந்து நம்ம பொறுக்கி கிடக்கிறத பொறுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை செலவுக்கு ஆகும்ன்ட்டு தான். சரி சாயங்கால டைம் இல்லை, சாயங்கால டைம் வந்து மாமா வந்து காலையில வேலையை முடிச்சாச்சு, கொல்லையில் ஒரு தண்ணி மட்டும் கழுவி ஊற்றுறாள் தான், அதுக்குன்னா நீ இரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நம்ம ஏன் சும்மா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து சருவு அடிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நான் வந்தேன். சருவடிச்சதில் ஒன்றும் இது கிடையாது, நமக்கு ஏதோ கை செலவுக்கு நம்ம செலவுக்கு ஏதோ உதவும்னு சொல்லிட்டு தான் சருவடிக்க வந்தேன். சருவடிச்சுனா இந்த தொங்கல் இன்னும் ஒரு மரம் பார்த்துட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியது. வீட்டுக்கு போயிட்டு நம்ம நைட்டுக்கு சாப்பாடு என்னென்னா தோசை தான். காலையில் சோறு புளிக்குழம்பு வச்சது இருக்குது, அது நைட்டுக்கு புளிக்குழம்பு சுட வச்சுட்டு சோறு மட்டும் வடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான் நைட்டு சாப்பாடு. இன்னைய டே வந்து இப்படி தான் ஒரு போச்சு. நீ உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள் என்னோடய உறவுகள் வீட்டிலலாம். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.